ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய மங்காஃப் தீ விபத்திற்கு காரணமாக இருந்த 8 நபர்கள் குவைத்தில் கைது செய்யப்பட்டு 2 வாரங்கள் சிறையில் இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குவைத்தி, 3 இந்தியர்கள் மற்றும் 4 எகிப்து நாட்டை சார்ந்தவங்க 2 வாரங்களுக்கு காவலில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குவைத் சார்பாக $15,000 வந்து கொடுக்கப்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் 4 வருட சம்பளம், அவர்களுக்கான அந்த 8 லட்சம் ரூபாய் நிதியுதவியை NPDC நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாமல் இந்திய கவர்மெண்ட் மற்றும் தமிழக கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுபோக லுலுவினுடைய தலைவரும் வந்து 5 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறதா அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு 50 லட்சம் வரைக்கும் நிதியுதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திலிருந்து சொந்த நாட்டிற்கு போனவங்க திரும்ப குவைத்திற்கு வரும் பொழுது தெரியாத நபர்கள்ட்ட இருந்து ஏதாவது பார்சலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு உங்களுடைய நண்பர்கள் சொன்னாங்கன்னா அதை கட்டாயம் வாங்கிட்டு வர வேணாம் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது ஒரு ட்ரக்கு கடத்துவதற்கான முக்கியமான ஒரு வழியாக வந்து நிறையா பேர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு குற்றம் சாட்டியிருக்காங்க. ஸோ குவைத்திற்கு யார் வருவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய பார்சலை மட்டும் கொண்டு வாங்க. தேவையில்லாமல் யாருடைய பார்சலாவது வாங்கிட்டு வந்து அதில் குவைத்து தடை செய்யப்பட்ட பொருட்களை வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜெயிலு வந்து இருக்க வேண்டிய இருக்கும். இதற்கு அதாவது ட்ரக் டீலர் மூலமாக அந்த மாதிரியான ஏதாவது சம்பவங்களை நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்னா குவைத்தை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை மற்றும் வாழ்நாள் சிறை தண்டனை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு தண்டனை நிறைவேற்றப்படும் குவைத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் தற்பொழுது அடிக்கக்கூடிய வெயில் காரணமாக மிகப்பெரிய அளவில் டெலிவரி டிரைவர்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால் பைக் மூலமாக டெலிவரி கொடுக்கக்கூடிய டெலிவரி டிரைவர்களுக்கு பகல் 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் அவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இதன் மூலமாக அந்த மாதிரியான டெலிவரி டிரைவர்கள் வந்து கஷ்டப்படுவது குவைத்தில் குறையும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டெலிவரி டிரைவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த குவைத் போட்ட ரூல்ஸ் வந்து எவ்வளோ நல்லது அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே அமலில் இருக்கும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் மங்காஃபில் வந்து ஏற்பட்ட தீ விபத்தில் கிட்டத்தட்ட 49 நபர்கள் வந்து இறந்துருந்தாங்க. இதில் இந்தியர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வந்து இறந்துருந்தாங்க. தற்போது அந்த அப்பார்ட்மெண்ட்டில் கவனக்குறைவாக இருந்த 8 அந்த உரிமையாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு குவைத்தி, 3 இந்தியர்கள் மற்றும் 4 எகிப்து நாட்டை சார்ந்தவங்க. முதல்ல பார்த்திங்கன்னா தீயணைப்பு படையிலிருந்து மின்கசிவு ஏற்பட்டு இந்த விபத்து ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 8 நபர்களையும் 2 வாரத்திற்கு வச்சு விசாரணை செய்யுங்க, அவர்களில் வந்து என்ன பதில் கிடைக்குது அப்படின்ட்டு பாருங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது அந்த 8 நபர்கள் மீதும் அதிகமான தொழிலாளர்களை ஒரே இடத்துல அடைச்சி வச்சது, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான ஃபெசிலிட்டியை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாதது, இந்த மாதிரியான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதே போல் நிறையா நபர்கள் இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு குவைத் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. குவைத் வந்து $15,000 வந்து குவைத் சார்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 12.5 லட்சம் வந்து இருக்கும். இது போக NPTC நிறுவனம் பார்த்திங்கன்னா 8 லட்சம் ரூபாய் இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குறதா தெரிவிச்சிருக்காங்க. அது போக அவர்களுடைய சம்பளம் எவ்வளவோ அந்த சம்பளம் வந்து 4 வருடங்களுக்கு எவ்வளோ வாங்கியிருப்பாங்களோ அந்த சம்பளத்தையும் செட்டில்மெண்ட்டாக கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்திய கவர்மெண்ட்டும் வந்து நிவாரண உதவி அறிவிச்சிருக்காங்க. தமிழக கவர்மெண்ட் தனியாகவே வந்து நிவாரண உதவிலாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு நிவாரணமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த இறந்து போன நண்பர்களினுடைய அந்த குடும்பத்திலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நிவாரண உதவிகள்லாம் கிடைப்பதற்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.